வணக்கம், நான் நிரோஷன். நீரிழிவு நோயாளிகள் விழிப்புணர்வு வாரம். அடுத்த வாரம் ஃபுல்லாவே நீரிழிவு நோயாளிகளுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்துறதுக்கான வாரம். முதலாவது வெயிட் லாஸ் பண்றது, நீரிழிவு நோயாளிகள் நீரிழிவு வராம தடுக்கிறது, நீரிழிவு வந்தா அதுல இருந்து பாதுகாக்கிறது தொடர்பான வாரத்துல இந்த பனை சார்ந்த உணவு தான். உலகத்துல எந்த மருந்து எடுத்தாலும் எந்த உணவு எடுத்தாலும் இந்த பனை மாதிரி பனை சார்ந்த உணவு மாதிரி நீரிழிவு நோயாளிக்கு அது மருந்து இல்லை. அப்ப அடுத்த கிழமை ஃபுல்லாவே நாங்க அடுத்த கிழமை ஃபுல்லாவே இந்த பனை சார்ந்த புழுக்கொடியல், புழுக்கொடியல் மா, ஒடியல் மா, பனங்கிழங்கு கலவை, மற்றது பனாட்டு, மற்றது பனங்கட்டி எல்லாமே 2350 ரூபாய்க்கு ஒரு பெக்காவே கொடுக்குறோம். அதுல 350 கிராம் பனங்கட்டி வரும், அது மற்றது 250 கிராம் புழுக்கொடியல் வரும், அடுத்தது 200 கிராம் ஒடியல் மா வரும், அடுத்தது 200 கிராம் புழுக்கொடியல் மா வரும், அடுத்தது பனங்கிழங்கு கலவை 200 கிராம் வரும், மற்றது 200 கிராம் பனாட்டு வரும். தேவையானாக்கள் கீழே இருக்கிற நம்பருக்கு ஆர்டர் செய்து பெற்றுக்கொள்ளுங்கள். நன்றி.